நேயர்களுக்கு அன்பு வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. இன்றைக்கு நம்மிடையே மூத்த பத்திரிகையாளர், அரசியல் விமர்சகர் டாக்டர் kantharaj அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். வாருங்கள் நேயர்களே, சார்ட்ட பேசலாம். வணக்கம் சார். சார், விஜய் நடித்த goat படம் இன்னைக்கு பெரிய எதிர்பார்ப்பை எல்லாத்தையும் ஏற்படுத்திருந்துச்சு. அதில் ஒரு காட்சியில் சார் TN 06 CM 2026 அப்படின்னு ஒரு நம்பர் பிளேட் வச்சு விஜய் பேசுறார். இது எப்படி சார் பார்க்குறீங்க?
Car register number.
சரி சார்.
இல்லை வேறு என்ன இருக்குது? என்ன இருக்குது வேறு என்ன? நீங்கள் என்ன அதில் என்ன பார்த்து இது பண்ணுறீங்க?
இல்லை சார், CM 2026ன்னு போட்டிருக்காரு. அதை எல்லாருமே டீகோட் பண்ணி பெரிய லெவலில் பேசிட்டு இருக்காங்க சார்.
அவர் ஆசைகள்லாம் அட்லீஸ்ட் கார்லேயாவது நிறைவேறுது இல்லை, கார்லேயாவது சிஎம்னு வந்துருக்குது இல்லை, அப்போ சந்தோஷம், மகிழ்ச்சி.
ஆ ஓகே.
ஆக ஒரு காருக்கு கார் வந்து சிஎம் ஆயிடுச்சு.
ம்
இன்னும் அவர் எப்போ அவரான்னு பாருங்க.
ஓகே. இந்த இது நம்ம விசிகாவுடைய பொதுச் செயலாளர் ரவிக்குமார் வந்து ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருக்காரு. அதாவது இந்த கோட்டுனா அது வந்து இந்த கோட்டு நீங்கள் குறிப்பிடுறது வந்து ஒரு சனாதனத்தை நோக்கி இருக்கு, ஒன்று ஒன்றுக்கு மேல் காலத்தால் மாற்ற முடியாதது, அப்படி எல்லாமே சனாதனம் தான் அப்படின்னா இந்த பேரும் சனாதனம்னு சொல்றாரு சார்.
கோட்டுங்கிறதுக்கு அப்படி என்ன அர்த்தம் இருக்குது எனக்கு புரியலையே. கோட்டுனாக்கா பரீட்சையில் கோட் அடிச்சுட்டாம்பாங்க, ஃபெயில் ஆகிட்டாம்பாங்க. இப்போ படத்துக்கு பேர் கோட்டுன்னு வச்சிருக்காரு, ஃபெயில் ஆகிட்டாருன்னு அர்த்தம், அவ்வளோதான். அது எனக்கு தெரிஞ்சு அதுதான் மீனிங்கு. என்னடா கோட் அடிச்சிட்டேன் அப்படிம்பா, பாஸ் ஆகிட்டா இல்லைடா கோட்டு அப்படின்னாக்கா ஃபெயில் ஆகிட்டான்னு அர்த்தம்.
ஆ ஆ
ஆக விஜய் வந்து கோட் அடிச்சிட்டாரு, ஃபெயில் ஆகிட்டாருன்னு அர்த்தம். அதான் அந்த படத்துக்கு எனக்கு தெரிஞ்ச விளக்கம். அது சனாதனத்துக்கு அதுக்கு என்ன சம்மந்தம் இருக்குது? கோட்டுன்னா இங்கிலீஷில் இன்னொரு அர்த்தம் என்னன்னாக்கா ஆடுன்னு அர்த்தம்.
The greatest of all time.
ஒருவேளை அண்ணாமலையை குறிக்குதோ என்னமோ, அதுவும் இருக்குல்ல. இல்லை, பாஜகவுடைய பிடிஎம்னு எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டுடைய தமிழ் மாநில கட்சி, தமிழ் மாநிலத்தில் பாஜகவுடைய தலைவராக இருக்கிறது அண்ணாமலை வந்து எல்லாரும் ஆடுன்னுவாங்க. ஒரு நாள் அவரை குறிக்கிற மாதிரி நாம் ஆடு தலைமையில் தான் இந்த கூட்டணி அமையப்போகுதுங்கிற மாதிரி அந்த பேர் வச்சுருக்காரு என்னமோ தெரியல. ரெண்டு மூணு அர்த்தங்கள் சொல்லலாம். அது எனக்கு தெரிஞ்ச அர்த்தம் வந்து கல்லூரியில் வேலை பார்க்குறதுனா என்னாச்சு அந்த பையன் என்ன அவன் கோட்டை அடிச்சிட்டான் சார்னா ஃபெயில் ஆகிட்டான்னு அர்த்தம். அதுதான் எனக்கு ஞாபகத்துக்கு வந்தது. இது அரசியல் ரீதியாக அப்படி பார்க்கும்போது அண்ணாமலை வந்து ஆடு அண்ணாமலை ஆடு அண்ணாமலைம்பாங்க. அவர் தலைமையின் கீழே தான் இயங்க போகிறோங்கிறதுக்காக கோட்டுங்கிற பேர் வச்சுருக்காருன்னு தெரியுது. ரெண்டு தான் எனக்கு தெரியுது.
சார், இப்போ இந்த சினிமா பிரபலத்தை வச்சு, ஏன்னா இப்போ இந்த goat பெரிய வரவேற்பு பெற்றிருக்கதா சொல்லப்படுது. இந்த வெறும் இந்த பிரபலத்தை வச்சு நம்பி விஜய் வர்றாரா சார்?
வேற என்ன அவர் என்ன அரசியல் கட்சி நடத்தி ஏதாவது இதாக இருந்தார்? இன்னும் அரசியலுக்கு வரவே இல்லையே அவர். சினிமாவை தவிர வரணும் வரணும் பண்ணவே இல்லையே.
இல்லை சார், கட்சி கொடியெல்லாம் அறிமுகப்படுத்திட்டாரு.
கட்சி கொடியை அறிமுகப்படுத்திருக்காரு. நான் கூட ஒரு கொடி வச்சுருக்கேன் தெரியுமில்ல. ஏன் நான் ஒரு கட்சி வச்சுருக்கிறேன், வீட்லேயே வச்சுருக்கேன், இன்னும் வெளியில் சொல்லலை.
சொல்ல போகிறேன், 26ல் வரப்போகிறேன், எல்லாம் எதிர்பாருங்கள், மாநாடு நடத்த போகிறேன், சொல்லிக்கிட்டே இருக்கிறேன். ஏதாவது நடந்துதா? அரசியலுக்கு வர்றேன் வர்றேன்னு சொல்லிட்டு இருக்காருங்க. வந்தால் தானே நிஜம். எங்கேயா இறங்கியிருந்தா தானே நிஜம். கள்ளக்குறிச்சி இதில் வந்து செத்து போனவங்களுக்கு அனுதாபம் தெரிவித்தார். நாங்களாம் கூட தான் அனுதாபம் தெரிவித்தோம். அரசியலுக்கு வந்துட்டோம் அர்த்தமா? அதெல்லாம் பத்தாது. அரசியலுக்கு வர்றோம்னாக்கா நீங்கள் தொண்டர்களை உசுப்பணும், தொண்டர்கள் வந்து எங்கே பார்த்தாலும் உங்கள் கொடியை ஏற்றணும். கொடியை உருவாக்கிட்டுங்க, அந்த கொடி எங்கேயும் பறக்கலையே, ஒரு இடத்துல கூட கொடியை நட்டு பறக்கலையே.
எங்கேயுமே பறக்கலையே.
ஏங்க நீங்கள் தான் சொல்லணும். என் கண்ணுக்கு தெரியல, உங்களுக்கு உங்கள் உங்கள் அவர் ஆதரவு ஊடகங்களும் உங்களுக்கு நிறைய தெரியுமே, உங்கள் கண்ணுக்கு மாத்திரம் தெரியுது. ஒரு அளவுக்கு சொல்லுங்கள், எங்கே பறக்குதுன்னு சொல்லுங்கள். கொடியை உருவாக்கிட்டார், அந்த கொடியை எங்கே பறக்க விட்டுருக்கார்? எந்த தொண்டை வந்து கொடியை ஏற்றி இருக்கிறான்? எந்த மாவட்ட செயலாளர் வந்து அந்த கொடியை ஏற்றி விழாவை நடத்தினார்? என்ன விஜய் கட்சியினுடைய கொடியேற்று விழா அப்படின்னு சொல்லி என்ன பேப்பர்லையும் எங்கேயும் பார்க்கல, செய்திகள் எங்கேயும் பார்க்கல, தொலைக்காட்சிகள்லையும் ஊடகங்கள்லையும் எதுலேயுமே நான் பார்க்கல. நீங்களே இவ்வளோ ஆதரித்து பேசிக்கிட்டு இருக்கோம், உங்ககிட்ட கூட அதை ஒன்றையும் காணோம், யூடியூப்பில் கூட அதை காணோம். அப்புறம் அரசியலுக்கு வந்துட்டாராங்கிறதுக்கு ஏதாவது அடையாளம் காட்டுங்க. என்கிட்டயும் ஒரு கொடி இருக்குது, என்றைக்கா அரசியலுக்கு வந்து ஒரு கொடி இப்போ ரெடியாக வச்சுருக்கிறேன், என்னைக்காவது வந்து அதை வெளியிட போகிறேன்.
விரைவில் கட்சி தொடங்க போறார் kantharaj போட்டுள்ளார்.
அவன் போடுங்க. அப்போ கட்சி கொடியெல்லாம் தயார், விரைவில் வெளியிடுவார், நேரம் வரும்போது சொல்லுவார், கொள்கை தயார், விரைவில் சொல்லுவார், மாநாடு தயார், விரைவில் சொல்லுவார், தொண்டர்கள் தயார், அவர்களெல்லாம் மருத்துவ பிரசவ ஆஸ்பத்திரி இப்போதான் பிறந்து இருக்கிறார்கள், வளர்ந்த உடனே கட்சி ஆரம்பிப்பார், தயாராக இருக்கிறார் சொல்லிட்டு போங்களேன். ஏன் சார் கட்சி ஆரம்பிக்கிறோம்னு சொல்லி 1.5 வருஷமாக பேசிக்கிட்டு இருக்கார், ஆளையே காணோம். கடைசியில் பார்த்தாக்கா லியோ தான் என்னுடைய கடைசி படம் சொல்லிக்கிட்டு இருந்தார், அப்புறம் அடுத்த படம் விட்டார். அப்படின்னா என்ன அர்த்தம்? இப்படியே இருக்க முடியல, அப்படியே இருக்க முடியல, தைரியமும் இல்லை, விட்டு போகிறதுக்கு முடியல, இருக்கவும் முடியல, படங்களும் சரியாக இல்லை, இந்த படம் எப்படி ஓட போகுதுன்னு தெரியல.
1000 கோடின்னு சொல்றாங்களே சார், 1000 கோடி இலக்கு சொல்றாங்க goat படத்துக்கு வசூல் இலக்கு.
இது வசூலா நஷ்டமா? வசூலா நஷ்டமா?
என்ன சார், அவர் தான் நம்பர் 1 சூப்பர் ஸ்டாருங்கிறாரு, நஷ்டங்கிறீங்க சார்.
இல்லை இல்லை, அப்போ 1000 கோடி இப்போ எங்கே சந்திரமண்டலம் எல்லா இடத்துலையும் ரிலீஸ் பண்ணிட்டாரு. தமிழ் படத்துக்கு 1000 கோடி வசூல்னாங்க. நீங்கள் பில்கேட்ஸ் எல்லாம் தூக்கி அடிச்சிட்டாருன்னு அர்த்தம். பில்கேட்ஸ் இப்போ அம்பானி அதானி எல்லாம்
ஏன் சார் ஒரு தமிழ் படத்தால 1000 கோடி அடிக்க முடியும்?
எனக்கு தெரியாது. 1000 கோடி வசூல் பண்ணுதுன்னாக்கா மகிழ்ச்சி தான். ஒரு தமிழ் படத்துக்கு 1000 கோடி வசூல்னாக்கா மகிழ்ச்சி தான். Cecil B DeMille, William Wyler, Akira Kurosawa, இந்த மாதிரி பிரபல உலகம் முழுவதும் ரிலீஸ் ஆகிற படங்களுக்கு கூட வராத வசூல் இந்த படத்துக்கு வந்துருதுன்னா பெரிய விஷயம் தானே.
ம்.
அதுவும் ஒரு மாநிலம் இந்தியா, அகில இந்தியாவில் கூட ரிலீஸ் ஆகலை. சென்னையில் மாத்திரம், சென்னையிலையும் தமிழ்நாட்டில் ரிலீஸ் ஆன ஒரு படத்துக்கு 1000 கோடி வருதுன்னா, அப்போ ஹிந்தி படமெல்லாம் ரிலீஸ் ஆச்சுன்னா இந்தியா முழுக்க ரிலீஸ் ஆகுது, அந்த படங்களுக்கு எவ்வளோ வசூல் வரும் நினச்சி பார்க்க முடியும்.
ம். ம்.
10,000 கோடி 15,000 கோடி வருமா? அப்போ
சார், இப்போ இந்த மாநாட்டு இது பண்ணுறதுக்காக போகிறப்ப காவல்துறை ஒரு 21 கோரிக்கைகள், 21 கேள்விகள் விஜய் தரப்பிட்ட வச்சிருக்காங்க. இதற்கு என்ன தமிழிசை தரப்புலேருந்து சொல்கிறாங்கன்னா, விஜய்க்கு வந்து நீங்கள் இடத்த கொடுத்தீங்கன்னா அவர் மடமே கட்டிடுவான்னு சொல்கிறாங்க.
புரியல.
விஜய்க்கு நீங்கள் இடத்த கொடுத்துட்டீங்கன்னா அவர் மடத்தை எஸ்டாப்ளிஷ் பண்ணிடுவார்.
அது எல்லாரும் சொல்கிறது தான். பெரிய சாமர்த்தியசாலி, இடத்த கொடுத்தா மடத்தை பிடிக்கிறோன்னு. அதுக்கு இந்த கேள்விகளுக்கு என்ன சம்பந்தம்?
இல்லை சார், விஜய்க்கு வந்து நீங்கள் வந்து திமுக வந்து விஜய்க்கு எதிராக நிப்பாட்டி தமிழிசை பேசுகிறாங்க. விஜய் வந்து விஜயை பார்த்து திமுக பயப்படுது அப்படின்னு சொல்கிறாங்க.
அப்படிதான் பாமகவை கொண்டு வந்து வைக்கிற வண்டியில் நிறுத்தினாங்க.
ம்.
பாமக வந்து அப்படியே அன்புமணி ஒரு சீசனில் சொல்லிக்கிட்டு இருந்தார், என் முதல் கையெழுத்து, என் முதல் கையெழுத்துன்னு போயிட்டு இருந்தார்.
ம். ம். ம்.
மாற்றம் முன்னேற்றம் அன்புமணி ராமதாஸ்லாம் போஸ்டர்லாம் அடித்தார். அது ஒரு சீசனில் தூக்கி விட்டீங்க.
ம்.
இன்றைக்கி அவர் எங்கன்னு தெரியல.
ம்.
அப்புறம் விக்கிரவாண்டியில் வந்து தனியாக நிற்கிறது பயந்துக்கிட்டு பாமகவை கூட்டு கொண்டு போய் நிற்க வச்சிங்க.
ம்.
ஒரு அரசியல் கொலை நடந்தது, ஒரு கள்ளச்சாராய சாவுகள் நடந்தது. இந்த ரெண்டு அனுதாபத்தை வச்சு ஜெயிச்சிடலான்னு பார்த்தீங்க.
ம்.
அந்த அனுதாபத்துக்கு அப்புறமும் திமுக தான் ஜெயிச்சுது.
ம்.
அப்போவே உங்களுக்கு ஒரு ஷாக்கு.
ம்.
இப்போ அவரை பாமகவை கை விட்டுட்டீங்க. கை விட்டுட்டு இப்போ வந்து விஜய் முன்னிலைப்படுத்த பார்க்குறீங்க.
ம்.
இப்படி தான் ரஜினியை கொண்டு வரதுக்கு பார்த்தீங்க.
ம்.
ரஜினி கட்சிகள்லாம் கூட ஆரம்பித்தார். இவரை விட வேகமாக இருந்தார்.
Okay okay okay
நிர்வாகிகளை இது பண்ணார். அவங்களுடைய தலைமை செயலகமாக ராகவேந்திரா கல்யாண மண்டபத்தை சொல்லிட்டார்.
okay.
அவங்க அந்த கட்சியில் வந்து யார் யாரெல்லாம் இருக்கிறாங்கன்னு சொல்லி தமிழருவி மணிவன் போன்றவர்களெல்லாம் போட்டார்.
ம்.
அவர் கட்சியோட கூட்டணி சேர்ந்தவங்கெல்லாம் வந்து என்னோட ஒரு பேட்டியெல்லாம் வந்து நாங்கள் ரெண்டு பேரும் விவாதம் பண்ணுறதுனால தான் ஏன் ரஜினியோட கூட்டணி சேர்ந்தன்ற ஒரு கட்சி தலைவர் பேசினார்.
ஓ.
அந்த அளவுக்கு கூட்டணியெல்லாம் பேசிட்டாங்க.
ம்.
அதுக்கப்புறம் ஒரு ஹைதராபாத்துக்கு ஷூட்டிங்கு போனார். கொரோனா வந்துருச்சுன்னாரு, படுத்தார், சாகிற மாதிரி ஆயிட்டேன்னாரு. அப்படியே வந்தார். நான் என்னால் இப்போது என் உடல்நிலை சரியில்லாத அப்படின்னாரு. ஆரம்பிச்சு அந்த கட்சி அப்படியே போச்சு, காணாம போச்சு. ஒரு பரபரப்பு, ஒரு 6 மாதம் ஓட்டினார், முடிஞ்சு போச்சு. இவர் இன்னும் ஆரம்பிக்கவே இல்லை. அதுக்குள்ளார அவர்கிட்ட கூட்டணி சேர்றதுக்கு இவரோட வந்துட்டாங்க. முதல்ல அந்த சீட்டில் இடம் பிடிக்கிற மாதிரி துண்டு போடுறாங்க. நான் வந்துட்டேன் தம்பி என்ன விட்டுறாத அப்படின்னு சொல்லி தமிழிசை போயிட்டு இருக்காங்க. ஓ, பார்க்கலாம். பாஜகவுடைய பி டீமாக தான் அவரை சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. பார்க்கலாம் என்ன பண்ண.
சார், இப்போ ஜெயக்குமார் என்ன சொல்றாரு, விஜயை பார்த்து திமுக பயப்படுது, அதனாலதான் மாநாட்டுக்கு அனுமதி தர மாட்டுது.
அவங்க பயப்படுறாங்கன்னு ஜெயக்குமார் அங்கே சொல்கிறாங்க. உன் கதி என்னன்னு சொல்ல, உன் கட்சி என்ன பண்ணுது? ஜெயக்குமார் விஜய் பார்த்து நீ விஜய் நீ தோக்கடிச்சிட போறியா, இல்லை நீ கூட்டணிக்கு போயிட்ட, இல்லை நீ கட்சி விட்டு விஜய்கிட்டே சேர்ந்துட்டியா, உன் கட்சியை பற்றி சொல்ல, திமுக பயந்துருச்சுன்னு நீ ஏன் சொல்லிட்டு இருக்க? ஆக அதுலேருந்து என்ன தெரியுது, இத்தனை பேரும் திமுக கட்டு பயந்துக்கிட்டு இருக்கான். அது இவ்வளவு திமுக உதப்பார பார்க்கலாங்கிற அளவுக்கு எதிர்கட்சிகள் பரிதாபமாக இருக்குதுங்கிறது தான் இதுல இருந்து நமக்கு கிடைக்கிற விளக்கம்.
ஓகே
ஒவ்வொருத்தரும் வந்து என்னால் முடியல நீயாவது பார்ப்பா, என்னால் முடியல நீயாவது பார்ப்பான்னு விஜய்கிட்ட எல்லா எதிர்கட்சியும் வந்து உட்காந்துக்கிட்டு இருக்கு. எங்களால் திமுக ஒன்றும் பண்ண முடியல, நீயாவது எதாவது பண்ணுன்னு கேட்குற அளவுக்கு தமிழ்நாட்டு எதிர்கட்சிகளுடைய பரிதாப நிலை தான் இதில் இருந்து நம்ம புரிஞ்சுக்க முடியும்.
சார், இந்த தமிழக வெற்றி கழகம் விஜயோட கட்சியினுடைய பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கும் விஜய் அப்பாவுக்கும் பெரிய அளவில் டேர்ம்ஸ் சரியில்லை அப்படின்னாங்க. திரும்ப இந்த கொடி விழாவில் எல்லாருமே ஒன்றாயிட்டாங்க. இப்போ இது ஒன்றாக்கி விஜய் என்னத்தை சொல்ல வராரு சார்? ஏன் சார் எஸ்ஐசி புஷி ஆனந்துக்கு இந்த இஷ்யூ முன்னாடி பெரிய லெவலில் போயிட்டு இருந்துச்சு, இப்போ திரும்ப அதை வச்சு விஜய் என்ன கம்யூனிகேட் பண்ண வராரு?
எஸ்ஏசிக்கு ஒரு சின்ன ஒருத்தம் ஒன்று இருக்குங்க. அவர் ஆக்சுவலாக அவர் தான் கட்சியை ஆரம்பித்தார். ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு கட்சி ஆரம்பித்தார்.
எஸ்ஐசி
ஆரம்பித்து அப்பா சந்திரசேகரெல்லாம் அப்பா எஸ்ஏசின்லாம் வச்சுக்கிட்டார். அண்ணா அப்படிங்கிற மாதிரி இவர் அப்பா அப்படி வச்சுக்கிட்டாரு. கொடியெல்லாம் போட்டார். அவர் அம்பாசிடர் காரில் அவர் போவார், பின்னாடி பார்த்து அம்பாசிடர் அப்படியே வரும், கொடி ஆட்டிக்கிட்டெல்லாம் வருவாங்க. அந்த அளவுலாம் நான் பார்த்துருக்கேன்.
ஓ
மீட்டிங்கெல்லாம் போட்டார், நிறைய மீட்டிங்கெல்லாம் போட்டார். ஜெயலலிதா ஆட்சி அப்போது விஜயை கூப்பிட்டு அமிச்சாங்க.
ம் ம்
போனார். காலையில் 11 மணிக்கு வர சொன்னாங்க. 11 மணிக்கு போனார். 4 மணி வரலும் உட்கார வச்சு பார்க்காம அமிச்சாங்க. திருப்பி பார்க்கவே இல்லை, சந்திக்கவே இல்லை.
பார்க்கவே இல்லையா சார்? ஓ ஆ
அவர் வெயிட் பண்ணார். அப்புறம் வர சொல்லிட்டாங்கன்ட்டாங்க. அப்போ அவருக்கு தெரிஞ்சிருச்சு. வந்தார். அவங்க அப்பாவை கூப்பிட்டாரு. கட்சி கட்சி நடத்துகிற வேலையெல்லாம் வச்சுக்காதன்னாரு. கட்சியை கலைச்சார். அப்பாவுக்கு மகனுக்கு பெரிய சண்டை வந்து அப்பாவை சந்திக்கிறதே விட்டார்.
கட்சியால் தான் சண்டை.
கட்சியை கம்ப்ளீட்டாக காலி பண்ணார். பயந்து அதோட வெளியே போனவர் தான் விஜய். அன்னைக்கு கட்சி ஆரம்பித்து அந்த எஸ்ஏசி கட்சியில் இருந்திருந்தால் இன்றைக்கி 5 வருஷம் சீனியாரிட்டி அவர் கிளைம் பண்ணியிருக்கலாம்.
ஓ ம்
அன்னைக்கு பயந்து ஓடினார். இன்னைக்கு யாரை கண்டு பயந்து கட்சி ஆரம்பிச்சிருக்காரு தான் கேள்வி.
ம்
அதே தான் இப்போ பாஜக வந்து நீ ஆரம்பிக்கிறியா இல்லைன்னு மிரட்டியிருக்காங்க, ஆரம்பிச்சிட்டாரு.
ம்
வர்றாரு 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 வந்துக்கிட்டே இருக்கிறார். ஏதோ ஒரு அந்த காலத்துலலாம் சொல்லுவாங்க, தலைவர் வந்து கொண்டு இருக்கிறார், தலைவர் அங்கே கொடியேற்றி கொண்டு இருக்கிறார், அடுத்த இன்னும் ஒரு அரை மணி நேரத்துக்கு ஆகவே தோழர்களே வருகின்ற வரையிலே அங்கே ஆங்காங்கே உண்டியல் குலுக்கி கொண்டு வந்து கொண்டிருக்கிற தொண்டர்களிடம் உண்டியலில் காசு போடும்படி கேட்டுக்கொள்ளுகிறோங்கிறது அந்த காலத்தில் எங்கள் காலத்தில் நடந்த பொதுக்கூட்டத்தில் அந்த உண்டியலை குலுக்கிட்டு அதில் வந்து லட்சக்கணக்கில் அப்போ வந்து 10 ரூபா 5 ரூபா போட்டால் 10 ரூபாயெல்லாம் போட முடியாது.
ஆ
1 ரூபா போட்டால் கூட அன்றைக்கி 1 ரூபாய்க்கு பவுன் விலை வந்து 30 ரூபா அந்த காலத்தில்.
ம்
பெட்ரோல் வந்து 1 ரூபா 75 70 காசு என்னமோ. அந்த காலத்தில் 1 ரூபா போட்டாவே பெரிய விஷயம்.
ம்
உண்டியல் குலுக்கிட்டு போனாவே அதை வச்சுட்டு பெரிய கட்சியை நடத்தலாம். அந்த அளவுக்கு வசூலாகும் தலைவர் வர்றதுக்கு. அது மாதிரி இப்போ பொதுக்கூட்டங்களில் நாங்கள் அது மாதிரி கேள்விப்பட்டிருக்கோம். ஒரு அரசியல் கட்சிக்கு ஆரம்பிக்கிறதுக்கே தலைவர் வந்து கொண்டு இருக்கிறார், தலைவர் இப்போது கொள்கை அறிவிக்கிறதா இருக்கிறார், தலைவர் என்று கொடி அணிவதாக இருக்கிறார், தலைவர் கொடிக்கம்பு வாங்கி விட்டார், தலைவர் கொடிக்கம்புக்கு பெயிண்ட் அடித்து விட்டார், கயிறு கட்டி விட்டார், ரெடி ஆக்கி விட்டார்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறீங்க. எதையும் காணும், எதையும் காணும். அப்புறம் இப்போ கேட்டாக்கா போலீஸ் என்னமோ 13 கட்டளை போட்டிருக்காங்க. எல்லாரும் யார் வந்து பொதுக்கூட்டம் நடத்துறதாலும் போடுற கட்டளை உங்களுக்கும் போடுவாங்க, எனக்கும் போடுவாங்க. இதெல்லாம் இது கொடுத்தாதான் பர்மிஷன் கொடுப்பேன்னு சொல்லுவாங்க. வழக்கமாக உள்ளது. இவருக்கு மாத்திரம் அதை போட்டு ஓ பயந்து விட்டது அப்படின்னு சொல்லி ஒரு சந்தோஷப்பட்டுக்கிறீங்க.
இல்ல சார், இது விஜய் என்கரேஜ் பண்றாரோ நம்மளை பத்தி ஏதாவது பேசிட்டோம் அப்படின்னு?
கட்சி ஆரம்பிச்சது அதுக்கு தாங்க.
ஆ.
அட்ரஸ் இல்லை, சினிமா நடிகர்களுக்கு வேலை இல்லாமல் போயிடுச்சு, சினிமா உளுந்து போச்சு.
ஆ. ம்.
என்ன பண்ண முடியும்? நீங்கள் அந்த படத்தினுடைய விளம்பரத்தை பார்த்தேன் ஒரு 4 நாளைக்கு முன்னாடி.
ம்.
சிங்கிள் தியேட்டரை எதுவுமே காணுங்க, எல்லாம் பிவிஆர் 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 மாலில் தான் போட்டிருக்காங்க.
ஓ.
அங்கே தனி தியேட்டர்கள் இல்லை, மாலில் தான் பேரங்காடிகளில் இருக்கிற தியேட்டர்களில் தான் படங்களை வெளியிட வேண்டியிருக்குது.
ம். ம்.
இப்போ எங்கள் சேலத்தில் வந்து ஏறத்தாழ 70 தியேட்டருக்கு மேலே இருந்ததுங்க.
ம்.
சென்னை விட மிக அதிகமான தியேட்டர்ஸ், பெங்களூருக்கு அடுத்தா அப்படி மிக அதிகமான தியேட்டர்ஸ் தென்னிந்தியாவிலே சேலம் தான்.
ம். ம்.
இன்றைக்கி ஒரு தியேட்டரை காணும், தியேட்டர்களே காணும் எல்லாம். அதுவும் அங்கேயும் வந்து மாலில் இருக்கிற 4-5 தியேட்டர் தான் இருக்குது, காணாமல் போயிடுச்சு. அதே தான் இப்போ இங்கே சென்னையில் எங்கே இருக்குது தியேட்டர்ஸ்?
ம்.
பேனர் கட்டிட்டு எங்கே பார்க்குறீங்க நீங்கள்? ஒரு ஒரு ஹீரோ நடிக்கிற படம்னாக்கா 60 அடி உயரத்தில் கட் அவுட் வச்ச காலமெல்லாம் எங்கே போச்சு? நீ கூட பார்த்தா காசி தியேட்டர் வந்து முத்தாள் வந்து மூட போகிறாங்கன்னாங்க. இன்றைக்கி பார்த்தாக்கா அதில் இந்த படம் ரிலீஸ் ஆகுது போட்டுருக்கு.
ம்.
ஒரு சின்ன பேனர் வச்சுருக்காங்க, அவ்வளோதான்.
ம்.
பெரிய ஆர்ப்பாட்டமெல்லாம் ஒன்றும் நடக்கும்.
goat அப்போ ஒன்றும் ஒர்க் அவுட் ஆகாது.
அது ஓடும்.
ஆ.
இன்றைக்கி சினிமா பார்க்குற ரசிகர்கள் இல்லாமல் போயிட்டாங்க.
ஓ.
நீங்களாக தான் ஏற்றி விட்டுக்கிட்டு இருக்க 1000 கோடி வசூல், 2000 கோடி வசூல்னு. ஒன்றுமில்லை, ஜெயிலர் படம் வந்த உடனே மூணாவது காட்சியிலேயே 500 கோடி வசூல்னு போட்டாங்க.
ஆ.
அப்போ நம்ம வந்து ஒரு கமெண்ட் ஒன்று அடித்தேன் நான்.
ஆ.
அது சம்மந்தப்பட்டவர்களுக்கு பெரிய பாதிப்பு ஏற்படுத்துச்சு. இந்த ஆளை நம்ம ஏரியா பக்கமே விடாதுன்னு சொல்லி என்ன தடுத்து விட்டாங்க. ஏன்னா யார் நான் அப்படியே நான் இப்போ என்ன பில்கேட்ஸு, அம்பானி, அதானிலாம் பைத்தியக்காரனாக இருக்கிறான், தொழிற்சாலை தொடங்கிட்டு இருக்கிறான், பிளேன் ஓட்டுறான், கப்பல் ஓட்டுறான், கம்பெனி நடத்துகிறான், பைத்தியக்காரனுங்க.
என்ன சார் சொன்னீங்க? ஆ. ஆ. ம். ம்.
அதெல்லாம் என்னைக்கு வந்து அந்த கம்பெனி நடந்து அது லாபம் வந்து 100 கோடி வர்றதுக்கு எத்தனை வருஷம் ஆகும்?
ம்.
அதை விட்டுட்டு ரஜினி வச்சு ஒரு படம் எடுத்தால் 3 ஷோவில் 300 கோடி வருதுங்கிறது தெரியாமல் இந்த பைத்தியக்காரனுங்க என்னத்துக்கெல்லாம் பண்ணுறானுங்கன்னு அது சம்மந்தப்பட்டவர்களுக்கு அது பெரிய பாதிப்பு ஏற்படுத்துச்சு.
ம். ம்.
இன்றைக்கி அந்த விஷயம் வர்றது இல்லையே, இன்றைக்கி அந்த செய்திகள் வர்றது இல்லையே.
ஓ. ம்.
படம் வெளியான 3வது நாளே 3000 கோடி வசூலுங்கிற அந்த கதையெல்லாம் நீ காணாம நின்று போச்சேன்.
ம். சார், இப்ப இந்த விஜயுடைய மௌனம், குறிப்பா வந்து அந்த மாநாட்டுக்கு ராகுல் காந்திலாம் வரதா சொல்றாங்க, கெஜ்ரிவால் வரதா சொல்றாங்க.
ஏன் புட்டின் வர்றதா இருக்குது?
ஓ.
ஜின்பிங் புறப்பட்டாரு, நடந்து வந்துகிட்டு இருக்காரு, பீக்கிங்லேருந்து நடந்து வந்துகிட்டு இருக்காரு ஆன் the வே.
இவர் டைம் சொன்ன உடனே உள்ளே வந்துடுவார்.
ஓ,
ஏன்னா அவர் டைம் சொல்கிறதுக்கு ஒரு வருஷம் ஆகுங்கிறதுனால தான் நிதானமாக வந்துட்டு இருக்காரு. மாநாடு எப்போ நடத்தினார்?
அது இந்த ராகுல் காந்தி கெஜ்ரிவால் வருகையில ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தாது.
நான் நடத்தினா கூட தாங்க வருவாங்க. ஃபோட்டோ எடுத்து வச்சிட வேண்டியதானே, வச்சு விட்டா முடிஞ்சு போச்சு. இதுதான் ராகுல் காந்தி அப்படின்னு முடிஞ்சு போகுது, அவ்வளோதான். தென்னாலிராம கதை மாதிரி தாங்க.
ம்.
தென்னாலிராம படத்தை பார்த்தான். சைட் போஸ் இப்படி வரைஞ்சி வச்சுருக்காங்க. ஏன்னா இந்த ஆளுக்கு ஒரு மூக்கு இருக்குது, கண்ணு ஒரு கண்ணு மாத்திரம் இருக்குது, ஒரு காது மாத்திரம் இன்னொன்று இருக்குது, அது அந்த பக்கம் இருக்குது, அது ஏன் தெரியலன்னு கேட்டான் தெனாலிராமன். அதெல்லாம் அந்த பக்கம் இருக்குது, அது வந்து நம்ம மனசில் நினச்சிக்கணும்னு. அப்படி அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு இவன் ஒரு படம் வரைஞ்சான். குதிரையோட வாழை மாத்திரம் வரைஞ்சான். குதிரை படம்னா குதிரை எங்கடான்னா அது அந்த பக்கம் இருக்குதுன்னா. அது மாதிரி தான் எங்கப்பா ஆள் அப்படின்னாங்க. கேட்டாக்க அந்த மாதிரி படம் கட் அவுட் வச்சிருக்கல, அது மாதிரி தான். இன்னொரு கதையும் சொல்கிறேன். 12 திருமுறைகள் நாயன்மார்கள், சைவ சமய குறவர்கள் நால்வர், அப்பர், சுந்தரர், மாணிக்க வாசகர், திருஞான சம்பந்தர், 4 பேர் சேர்ந்து எழுதுனா 12 திருமுறைகள். சைவ மதத்தக்காரர்களுக்கு அதுதான் வேத புத்தகம். அதை வந்து தில்லைவாழந்தனர் இதில் சிதம்பரத்தில் இருந்த ஐயர் பசங்க அதை எடுத்து அப்படியே உள்ளே வச்சு மூடிட்டானுங்க. மூடிட்டா நம்பி ஆண்டார் நம்பிகள்ங்கிற ஒரு சைவ பெரியார் வந்து இந்த மாதிரி அதெல்லாம் அந்த ஓலைச்சுவடிகள்லாம் கரையாக அரைச்சிக்கிட்டு இருக்குது, அதை எப்படியாவது காப்பாற்றணும்னு ராஜராஜ சோழங்கிட்ட வந்து சொன்னபோது யாருக்கிட்டடா இருக்கும்போது இந்த தில்லைவாழந்தனர் அதை வச்சுக்கிட்டு இருக்கானுங்க.
பாடி.
இவர் சிதம்பரத்துக்கு போகிறார், போய் கேட்குறாரு.
ம்.
அந்த அந்தணர்கள் என்ன சொல்கிறாங்க, அவ்வளோ எவ்வளோ திமிருத்தனா அவர்கிட்ட இருந்தால் அவனுக்கு என்ன சொல்கிறானுங்க, அதை எழுதுன அந்த 4 பேரும் வந்தால் தான் கொடுப்போம்.
ஆ.
அப்பர், சுந்தரர், மாணிக்கவாசகர், திருஞான சம்பந்தர், அவங்கெல்லாம் ராஜ சோழத்துக்கு 1000 வருஷத்துக்கு முன்னாடி இருந்தவங்க, அவங்க வந்தால் தான் கொடுப்பேன் நாங்கள். ஓகே அப்படின்னு சொல்லிட்டு 4 சிலைகளை செஞ்சான். அப்பர், சுந்தரர், மாணிக்கவாசகர், திருஞான சம்பந்தர் சிலையை கொண்டுதான் இதை கொண்டுந்துட்டு அவங்கள அப்படின்னு. அப்படி இதெல்லாம் வெறும் சிலை அப்படின்னு. அப்படி அப்போ அங்கே இருக்கிற நடராஜர் என்னன்னு கேட்டாங்க. சிலை, அப்போ அது வெறும் சிலை தானே அப்படின்னு. அப்படி இல்லை, அது கடவுள் அப்படின்னா இது அவங்க தான் அப்படின்னா இவனுங்களாம் ஒன்றும் பண்ண முடியல. அப்படி தான் 12 திருமுறைகள் காப்பாற்றப்பட்டது. அந்த கதையை சொல்லி விஜய்கிட்ட சொல்லிட்டாக்கா, ராகுல் காந்தி கட் அவுட்டு, ஜின்பிங் கட் அவுட்டு, புட்டின் கட் அவுட்லாம் அப்படி வச்சுட்டாக்கா எல்லாரும் வந்து விட்டார்கள் அப்படின்னு சொல்லி காட்டி முடிச்சிடலாமில்ல. இந்த டெக்னிக் நான் சொன்னேன்னு சொல்லுங்க, அவருக்கு பயன்படுத்த சொல்லுங்க. அப்புறம் நீங்களும் அதை பெருசாக போடலாம். அத்தனை பேரும் பின்னணியில் இருக்க இதை ராகுல் காந்தி மங்கள மேளம் முழங்க இது விஜய் கட்சியை தொடங்கினார். போடுங்க.